ஐயா நமச்சிவாய, வணக்கம். உங்கள் பேர் என்னங்க ஐயா?
ஐயா, என் பேர் முருகேசன், ராமநாதபுரம்.
என்ன ஊர்? ராமநாதபுரம். உங்களுக்கு யாரும் இல்லைங்களா?
யாருமே இல்லை, மனைவி இல்லை, மனைவி இல்லை, குழந்தை இல்லை, இல்லை.
மனைவி குழந்தைங்களா? ஆ, யாருமே இல்லையா? ரோட்டில் தான் இருக்கீங்களா?
ஆமாம்.
சரி, முதியோர் இல்லம் போகிறீங்களா?
ஆ, போகிறேன் ஐயா, போகிறேன்.
முதியோர் இல்லம் போகிறீங்களா? எந்த பிரச்சனையும் இல்லையா முதியோர் இல்லம் போகிறதுல?
எந்த பிரச்சனைக்கு இடமே இல்லை.
சரி சரி, கவலைப்படாதீங்க. நான் அனுப்பி விடுறேன் முதியோர் இல்லத்துக்கு.
சரி.
நீங்கள் போங்க, அவங்க உங்களை பத்திரமா பார்த்துப்பாங்க. சரிங்களா? ஆ, சந்தோஷமா? ஏன் தாத்தா அழுவுறீங்க?
இல்லை, நீங்கள் வயசு கம்மியாக இருக்கே, என்ன உங்கள் காலில் விழுந்துட்டு
ஐயோ தாத்தா, அப்படிலாம் சொல்லக்கூடாது தாத்தா. ஏன் அப்படிலாம் சொல்கிறீங்க? அப்படிலாம் சொல்லாதீங்க. என்ன?
நிலைமை அப்படி.
சரி, நான் இப்போ அனுப்பி விட்றேன், இப்போயே அனுப்பி விட்றேன் உங்களுக்கு.
சரியா?
ஆ, நீங்கள் போயிட்டு வாங்க. அங்கே ஐயா இருக்கார், அவர் பார்த்துப்பாரு உங்களை.
ஆ,
சரியா?
சரியா,
முடிஞ்ச அளவுக்கு இப்போ அனுப்பி விட்றேன். கொஞ்சம் பஸ் ஏற்றி பஸ்ஸுக்கு காசுலாம் கொடுத்துட்றேன். நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் போய் உங்கள் பை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க, நான் இப்போ அனுப்பி விட்றேன்.
சரி.
என்ன?
ஆ
ம், இருங்க இருங்க, அவர் எடுத்துகிட்டு வருவார்.
ஆ ஆ சரி
வினோத்குமார் சாரு எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உங்களை கடைசி வரைக்கும் வச்சு பார்த்துக்க சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
சரி.
இனிமேல் இதுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டமாக இருந்தீங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆ,
இனி உங்களுடைய இறுதி காலம் வரைக்கும் நான் உங்களை உங்கள் மகனா உங்களை பத்திரமா பார்த்துக்குவேன். கவலைப்படக்கூடாது, சரிங்களா?
நிச்சயமாக
சரி, அப்போ வினோத்குமார் சாருக்கு என்ன சொல்லிவிட?
நான் நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டேன்.
ம்
எதிர்பார்த்ததை விட இந்த அவர் நல்லா பார்த்துக்கிறார்.
ம் ம்
அவர் எப்படி சொல்ல உங்களை?
இல்லை, அவங்கள பொறுத்தவரை வந்து உங்களுக்கு பத்திரமா இங்கே இருக்கிறாங்க, எதுவும் கவலைப்பட வேண்டாம், நான் சொல்லிடுறேன்.
ஆ, சரி.
சரிங்களா?
ஆ,
ஓகே, எது வேணுனாலும் நீங்கள் என்ன கேட்கணும், அதுக்கு நான் கண்டிப்பாக நான் பண்ணி தந்துடுறேன்.
தாராளமாக. சரி.
சரிங்களா?
ஆ,
சரி வாங்க, தூங்கலாமா? வசதியாக வந்தது உங்களுக்கு தூக்கம் வருதா?
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சரி வாங்க.
சரி.
வணக்கம். புதிய நமது இல்லம் அறக்கட்டளையிலிருந்து தலைமை சேவகர் சந்திரசேகரன் பேசுறேன். இன்றைய தேதி பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருவண்ணாமலையிலிருந்து வினோத்குமார் சார் வந்து இந்த முருகன் தாத்தாவை நமதில்லம் அறக்கட்டளைக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இவங்க புள்ள குட்டி யாரும் இல்லை, உற்றார் உறவினர் யாரும் இல்லைன்னு தாத்தா சொல்றாங்க. இருந்தாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உறவினர் யாராவது இந்த அப்பா பற்றி தெரியும் அப்படின்னாக்கா நமதில்லம் அறக்கட்டளை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.